லக்ஸரியான லேண்டு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore to Udumalai main road, Pedappampatti town ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே லேஅவுட்டு தானேங்க. லேஅவுட் ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சைடு லேஅவுட்டு, ஒரு சைடு பாருங்கள் ஃபுல்லாக செக் டேமுங்க. தீராத தண்ணீர் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு. லேஅவுட் ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு டைரெக்டாக காட்டுக்குள்ளேயே வந்து முட்டுங்க. பக்கத்தில் இருக்கிற கிணறு பாருங்கள், அப்படியே அள்ளி மோக்கிற அளவுக்கு தண்ணிங்க. எப்போவுமே இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை வரவே வராதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, லேஅவுட் பர்பஸ்க்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 சூட்டபுளான பூமிங்க. ஏன்னா டவுன் ஒட்டியே இருக்குது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அப்படியே லேஅவுட்டும் பண்ணிக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்குறாங்க. நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட அட்ஜாயிண்ட் ஃபீல்டு பார்த்திங்கன்னா ஒரு சைடு லேஅவுட்டு, இன்னொரு சைடு லேஅவுட் பூமி தான் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. நம்ம இந்த பா பார்க்குற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. ஒரு டவுன் ஒட்டி இவ்வளோ ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பூமி வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. மிக செழிப்பான ஏரியாவில் நம்ம எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த பூமியோட விலை ஒரு ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. டவுன் பாருங்கள், தெரியுது பாருங்க, இதுதான் டவுன் ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லேஅவுட் பண்ணலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒர்த்தபுளான பூமிங்க. இல்லை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பின்னாடி நம்மளுக்கு ரேட் ஏறணும், பின்னாடி நல்லா விலைக்கு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஏன்னா ஆப்போசிட் ஃபென்சிங் ஒன்று தானே குறுக்க ஒன்றரை கோடி. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள்.